அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் 7 ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த 7 ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது மூலாதாரம். இந்த மூலாதாரத்தில் தான் வித்து அப்படிங்கிறத விதைக்கணும். மூலாதாரம்னா நம்மளுடைய வித்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அந்த மூலாதாரத்திலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒவ்வொரு ஆதாரங்களுக்கும் ஒரு கிரகம் இருக்கிறது. ஒவ்வொரு ஆதாரங்களுக்கும் ஒரு கிரகம் இருக்கிறது. அந்த ஆதாரத்திற்குண்டான கிரகத்தை நமக்கு எதில் சுணக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியும். இப்போ மூலாதாரம் வேலை செய்யலைன்னா அவன் சோம்பேறியாக இருப்பான். அப்போ மூலாதாரம் வேலை செய்யலை அப்படின்னா அவன் சோம்பேறியாக இருப்பான். காலையில் ஒரு டயத்துக்கு எந்திரிக்க மாட்டான், ஒரு ஆதிபத்தியத்தில் இருக்க மாட்டான், எப்போ பார்த்தாலும் கொட்டாயை விட்டுக்கிட்டு இருப்பான். அந்த மூலாதாரம் என்று ஒருத்தனுக்கு சரியாக வேலை செய்யவில்லை என்று சொன்னால் அவன்கிட்ட பிரிஸ்க்னஸ் போயிடும், ஒரு வேகம் இருக்காது. அப்போ இந்த மூலாதாரத்திற்குண்டான கிரகம் யார் அப்படின்னா கேது பகவான். கேது பகவான். அப்போ மூலாதாரத்தை வேலை செய்ய வைக்கணும். அப்போ அந்த மூலாதாரத்தை வேலை செய்ய வைக்கணும். காலையில் எழுந்தோன்னு குளிக்கணும். குளித்து முடித்து ஏதாவது ஒரு கோயிலில் போய் சாமியை கும்பிட்டோம்னா அந்த மூலாதாரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சூரிய நமஸ்காரம்னாலும் பண்ணணும். அப்போ மூலாதாரம் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் காலையில் சீக்கிரமாக எந்திக்கணும். எந்திரிச்சு காலை கடன்களை முடித்துட்டு நல்லா நீட்டாக குளிச்சுட்டு அழகாக கோயிலில் போய் சாமி கும்பிட்டு உணவு சாப்பிட்டானாலே அவனுக்கு அடுத்த செகண்ட் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ முதலில் என்ன சொல்கிறோம், மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வேலை செய்வதற்கு கேது பகவான் தான். அப்போ கேது பகவானுடைய ஆதிபத்தியம் என்னது? ஆன்மீகம், வழிபாடு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா, உழவாரப்பணி ப்ளஸ் கோவில் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் சக்ஸஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர் கேது பகவான் தான். அப்போ என்ன சொல்கிறான்னா, எந்த ஒரு மனிதனுமே தன்னுடைய மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதாரம் செயல்படுவதற்கு நாம் யாரை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் மூல நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மூலாதாரத்தை பிடிக்கணும். அந்த மூல நட்சத்திரம் தான் மூலாதாரத்திற்குண்டான கேது பகவானுக்கு உண்டான நட்சத்திரம். அப்போ எப்பயுமே மூல நட்சத்திரம் உயர்ந்த நட்சத்திரம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ எப்போ வந்து என்ன சொன்னான்னா மனிதன் என்ன செய்யணும்னா, என்னைக்கு மூல நட்சத்திரம் வருகிறதோ, மூல நட்சத்திரம் வந்து என்ன செய்யும், 27 நாளைக்கு ஒருக்க கண்டிப்பாக வரும். அந்த 27 நாளைக்கு ஒருக்க என்ன சொன்னான்னா மூல நட்சத்திரம் வருகின்ற போது விநாயக பெருமானை போய் நாம் வந்து வழிபாடு பண்ணிடணும். பண்ணி அந்த கோவிலில் வந்து என்ன சொன்னான்னா எப்படினாலும் ஒரு 24 நிமிஷம் வந்து ஒரு நாளிகை அங்கே நம்ம வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ மூலாதாரம் ஓகே, சக்ஸஸ் ஆயிருமா? மூலாதாரம் ஓகே, மூலாதாரம். அப்போ மூலாதாரத்தை வந்து ஓப்பன் பண்ணி வைப்பதற்கே ஒரு நட்சத்திரம் சொல்லியிருக்கான். அப்போ இந்த மூலாதாரத்தை வந்து வேலை செய்வதற்கு மூல நட்சத்திரம் வருகின்ற நாளில் விநாயக பெருமானை நன்றாக போய் வழிபட்டு தீபமேற்றி ஒரு மாலை வாங்கி போட்டு நல்லா நீட்டாக போய் கொண்டாடிட்டு வாங்க. மூலாதாரம் வேலை செய்யணும். முதல் சக்கரம் நல்லா வேலை செஞ்சுன்னா நீங்கள் தலைவாசலை திறந்தாச்சு. அதுக்கடுத்து இந்த சுவாதிஷ்டனம் என்று சொல்லக்கூடியது என்னது? பிறப்புறுப்பு, ஆசை, காமம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா. சில பேருக்கு வந்து என்ன சொன்னான்னா காமம் சார்ந்த விஷயத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பது, அல்லது காமம் சார்ந்த விஷயத்தில் அதிகமான ஆசை இருப்பதற்கு காரணம் எல்லாம் இந்த சுவாதிஷ்டன சக்கரம் தான். சுவாதிஷ்டனம் என்று சொல்லக்கூடியது ராகுவுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ ராகுவுடைய கண்ட்ரோலில் இருக்கிற கிரகம், ராகுவுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது என்ன செய்யும்? உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது குறைந்தால் இல்லற வாழ்க்கையில் வந்து இன்பங்களை அனுபவிக்க முடியாது. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அதிகமான என்ன சொல்கிறான்னா பேரை கெட்ட பேராக்கிடும். அப்போ பேலன்ஸான ஒரு அமைப்பை வைக்கணும். அப்போ சுவாதிஷ்டன சக்கரம் வந்து பிறப்புறுப்பு அப்படின்ட்டான். இந்த பிறப்புறுப்பு சார்ந்த விஷயத்தில் வந்து இருக்கிற அபிலாசைகளில் ஏற்றம் இருந்தாலும் சங்கடம், லோவாக இருந்தாலும் சங்கடம். அப்போ இதுக்கு எந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு கோயிலில் போய் சாமி கும்பிடணும்? சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று. சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும்? கரெக்டாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுவாதி என்று சொன்னால் ராகு பகவான்.
அப்போ இந்த ராகு பகவானுடைய கட்டுப்பாடு, ராகு பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறதுனா காளி தேவியிடம் தான் இருக்கு. ராகு என்று சொன்னாலே காளி தான். அப்போ சுவாதிஷ்டான சக்கரத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் சமன்படுத்துவதற்கு சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று, சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் என்ன செய்யணும்னா காளி தேவியை வழிபாடு, ஒரு நல்ல வந்து அழகான ஒரு மாலை காளி தேவிக்கு வந்து என்ன செய்யணும், ஒரு சிகப்பு மாலை வாங்கி போட்டு நல்லா எலுமிச்சம்பழம் சூளத்தில் குத்துவதற்கு வாங்கி கொடுத்து ஏதாவது ஒரு சின்ன இனிப்பு கொண்டு போய் கொடுக்கலாம். இனிப்பு வச்சு சாமி கும்பிட்டு சுவாதிஷ்டன சக்கரம் வேலை செய்வதற்கு அதில் இருக்கிற நிறைகுறைகளை வந்து நாம் சால்வேஷன் பண்ணுவதற்கு சுவாதி நட்சத்திரத்தன்று நீங்கள் போய் காளி தேவியை வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற உங்கள் உடலில் இருக்கின்ற சுவாதிஷ்டான சக்கரம் அழகாக வேலை செய்யும். இதுதான் உண்மையான ஒரு வழிபாடு. அதற்கடுத்து மணிபூரகம். மணிபூரகம் என்று சொன்னால் வயிறு, தொப்புளுக்கு கீழே வயிறு, நெருப்பு அப்படின்ற. இந்த மணிபூரகம் அப்படின்னா மணிபூரகம் என்பது என்ன சொன்னான்னா, மணிபூரக சக்கரத்திற்கு வந்து 2 கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா ஆக்டிவ் பொறுப்பு கொடுத்துருக்கான். சுக்கிரனையும் கொடுத்துருக்கான், குருவையும் கொடுத்துருக்கான். அப்போ மணிபூரகத்திற்கு ஏன் சுக்கிரனையும் குருவையும் கொடுத்தான்? சிறுபணத்திற்கு அதிபதி, சிறு பணத்திற்கு அதிபதி சுக்கிரன், பெரும்பணத்திற்கு அதிபதி சுக்கிரன். அப்போ மணிபூரக சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரம் நன்றாக இயக்கப்பட்டால்தான், நெருப்பு வந்து நல்லா ரொட்டேஷன் ஆனால்தான், நெருப்பு நல்லா ரொட்டேஷன் ஆனால்தான் கண்டிப்பாக என்ன செய்யும், உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயம். பொருளாதாரம் மட்டுமல்ல, மனைவி, சுக்கிரன் என்று சொன்னால் மனைவி, குரு என்று சொன்னால் குழந்தை, இவங்கெல்லாம் வந்து நம்ம கட்டுப்பாட்டில் எந்தவித பிரச்சனையும் எந்தவித சங்கடங்களும் எந்தவித கஷ்டங்களும் நம்ம கொடுக்காம நம்ம சொன்னதை கேட்டு வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா கேட்பதற்கு நீங்கள் மணிபூர சக்கரத்தை இயக்கணும். அப்போ மணிபூரக சக்கரத்தை இயக்குவதற்கு ரெண்டு கிரகம் கொடுத்துட்டான், 2 நட்சத்திரம் கொடுத்துட்டான். அப்போ பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று, பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெண் தெய்வம் மாரியம்மனாக இருக்கலாம், பேச்சியம்மனாக இருக்கலாம், அல்லது என்ன சொன்னோன்னா பூர நட்சத்திரத்தோடைய அதிபதியார் ஆண்டாள், ஆண்டாளை வழிபாடு பண்ணலாம், ஆண்டாளை வழிபாடு பண்ணலாம். அப்போ பூர நட்சத்திரம் வருகின்றன்று சுக்கிரனுடைய தோஷம் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா பொருளாதார நடமாட்டங்கள் வந்து ரொட்டேஷன் சரியாக இல்லாது இருந்தது என்று சொன்னால் அந்த மணிபூரக சக்கரத்தில் இருக்கின்ற அந்த பூர நட்சத்திரத்திற்குண்டான சுக்கிரனை வழிபாடு பண்ணுவதற்கு சிறுலத்தூர் ஆண்டாளை வழிபாடு பண்ணுவது நல்லது. ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிற நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா, பூர நட்சத்திரம் வருகின்றன்று ஆண்டாளுடைய படத்தை வீட்டில் வச்சு என்ன சொல்கிறான்னா, 2 தேங்காயை உடைச்சி நெய் தீபம் போட்டு இத்தனைக்கான இனிப்பு வச்சு 1 மணி நேரம் விளக்கறிய விட்டு என்ன சொன்னான்னா, அந்த தேங்காயை திருகி ஒரு தேங்காயை திருகி என்ன சொன்னான்னா பசுமாட்டு கொடுத்துருங்க. ஒரு தேங்காயை திருகி நாங்கள் என்ன சொன்னான்னா நீட்டாக தேங்காய் பால் எடுத்து பனங்கள் கன்று போட்டு குடிங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதற்கடுத்து குரு ஆக்டிவேஷன் பண்ணணும்னா இவங்க 2 பேரும் தான் காம்பினேஷன். மணிபூரகத்திற்கும் மணிபூரக சக்கரத்திற்கு சுக்கிரனும் யார், குருவும் தான். அப்போ புனர்பூச நட்சத்திரம் வருகின்ற என்று, புனர்பூச நட்சத்திரம் வருகின்ற என்று என்ன சொல்கிறான்னா வந்து அதனுடைய அதிதேவதை, புனர்பூச நட்சத்திரத்துடைய அதிதேவதை ராமன். ஸ்ரீ ராமனை வழிபாடு பண்ணுவது, ஸ்ரீ ராமனை வழிபாடு பண்ண, ராமனை வழிபாடு பண்ண புனர்பூச நட்சத்திரத்தோடு வருகின்ற என்று ராமர் வந்து குடும்ப சகிதமாக பட்டாபிஷேகத்தில் இருக்கிற மாதிரி படத்தை ஒன்று வாங்கி வச்சு என்ன சொல்கிறான்னா 2 நெய் தீபம் போட்டு இனிப்பு வச்சு அன்றைக்கி நீங்கள் அந்த புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு கும்பிட்டீங்கனாலே மணிபூர சக்கரம் வேலை செஞ்சிடும். பூர நட்சத்திரத்தன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து வழிபாடு பண்ணினீர்களா நல்லாயிருக்கும். அல்லது என்ன சொன்னான்னா பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று அன்னைக்கு ஒன்லி என்ன செய்யணும், மணிபூரக சக்கரம் வேலை செய்யணும் என்று சொன்னால் பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன சொன்னான்னா ஒன்லி லெமன் ஜூஸ் மட்டும் குடி. லெமன் ஜூஸ் மட்டும்தான். உங்களுக்கு பசிக்கிற நேரமெல்லாம் லெமன் ஜூஸ் வந்து நல்லா ஜீனி போட்டு சாப்பிடுங்க. மணிபூரக சக்கரம் சீக்கிரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே புனர்பூச நட்சத்திரம் வருகின்ற என்று என்ன சொல்கிறான்னா காலையிலேருந்து வந்து என்ன சொன்னால் சாயந்தரம் வரைக்கும் பசிக்கிற நேரம் போகிற கரும்புச்சாறு சாப்பிடுங்க. புனர்பூச நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இவ்வளோதான். அப்போ சிறுபணம் பெரும்பணம் குழந்தைகள் மனைவி சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை நமக்கு தீர்ந்துடும். அநாதகம், அநாதகம் என்று சொல்லக்கூடிய இருதயம், இந்த 2 விழா எலும்புகளும் இந்த இணைகின்ற இடம்தான் அநாதகம். அப்போ மனதில் சங்கடங்கள், காரிய தடைகள் இத்தனை ஏற்படுவதற்கு காரணம் நம்முடைய சிந்தனை தான்.
சிந்தனை தான். அப்போ நம்மளுடைய சிந்தனைகளை வந்து என்ன சொன்னோன்னா ஸ்லோவாகி மனதில் வந்து ஏதோ ஒரு சோர்வு, மனதில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, இதற்கெல்லாம் காரணம் அநாதகம். இங்கே ஏதாவது ஒரு இடத்துல என்னமோ ஒரு மனசு சரியில்லை, மனசு சரியில்லை அப்படிங்கும்போது அநாதக சக்கரம் தான். இந்த அநாதக சக்கரத்திற்கு சனியும் சந்திரனும் தான் அதிபதிகள். அப்போ எப்போ அனுச நட்சத்திரம் வருகின்றதோ, அப்போ என்ன செய்யணும்? ஒன்லி அனுச நட்சத்திரத்திற்குண்டான அந்த அதிதேவதை என்று சொல்லக்கூடிய லட்சுமி நாராயணனை வந்து நம்ம வழிபடணும். இல்லை ஏதோ அதை ஆக்டிவேஷன் பண்ணால் அந்த அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று நொங்கு வாங்கி சாப்பிடணும். இல்லைன்னா கருப்பட்டியால் செய்யப்பட்ட என்ன சொன்னால் இனிப்புகளை சாப்பிடணும். அப்போ ஒன்லி இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா அந்த அநாத சக்கரத்தை வேலை செய்வதற்கு, சனியை வேலை செய்வதற்கு என்ன சொன்னால் பனங்கிழங்கு வாங்கி சாப்பிடணும். பனங்கிழங்கு வாங்கி சாப்பிட்டா அது ஆக்டிவேஷன் ஆகும், அந்த மனம் ரிலாக்ஸேஷன் ஆகும். அப்போ அநாதக சக்கரம் வேலை செய்வதற்கு சனியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுச நட்சத்திரத்தன்னைக்கு பிடிச்சணும். அனுச நட்சத்திரம் வருகின்றன்னு எல்லோரும் கவனமாக இருந்து அந்த நட்சத்திரத்திற்குண்டான இந்த சனியை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து அதற்குண்டான உணவுகளை சாப்பிட்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் அநாதக சக்கரம் வேலை செய்யும். அதுக்கடுத்து அநாதக சக்கரத்துக்கு இன்னொரு கிரகம் ஒன்று இருக்குது, சந்திரன். அப்போ அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று ஆரஞ்சு பழம் சாப்பிடணும். அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்க. அநாதக சக்கரத்தில் இருக்கிற டெபிசிட் போக ஆரம்பிச்சிடும். அநாதக சக்கரத்துக்கு உள்ள சனீஸ்வர பகவான் அனுச நட்சத்திரம் வருகின்றனுக்கு நொங்கு சாப்பிடுங்க, அல்லது பனை பொருள்களில் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த இது வேலை செஞ்சிடும். அதற்கடுத்து விசுத்தி. விசுத்தி என்பது தொண்டை. இந்த தொண்டை என்பது என்ன சொன்னால் பேச்சு. இங்கேருந்த பேச்சு வந்து வரும். அப்போ அந்த பேச்சுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் விசுத்தி சக்கரத்திற்கு செவ்வாயும் சந்திரனும். அப்போ மிருகசீரிட நட்சத்திரத்தில் வந்து வருகின்ற அன்று இந்த விசுத்தி சக்கரத்தை வந்து வேலை செய்வதற்கு தேங்காய் பால் சாப்பிடுங்கள். செவ்வாய் அதாவது வந்து விசுத்தி சக்கரம் வேலை செய்யணும். அந்த விசுத்தி சக்கரம் வேலை செய்வதற்கு என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா மிருகசீரிட நட்சத்திரம் வருகின்ற என்று தேங்காய் பால் சாப்பிடுங்கள். தேங்காயை திருகி தேங்காய் பால் சாப்பிடுங்க. கண்டிப்பாக அன்னைக்கு முழுவதுமே தேங்காய் பால் சாப்பிடுங்க. ஒன்றும் குடிமொழிவு போகிறதெல்லாம் கிடையாது. அதற்கடுத்து அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்க, விசுத்தி சக்கரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். விசுத்தி இந்த கண்டப்பகுதி, கண்டம் என்று சொல்லக்கூடிய சிந்தனை போக்கு, இந்த கழுத்தையும் இதையும் வந்து இணைக்கக்கூடியது, தலையை இணைக்கக்கூடிய இந்த இடத்துல தான் விசுத்தி அப்படின்னு சொன்னோம். ஒரு ஜாயிண்ட் இந்த இடத்துல இருக்குது. அப்போ விசுத்தி சக்கரம் வேலை செய்வதற்கு மிருகசீரிடத்தன்று தேங்காய் பால் சாப்பிடுவதும், அஸ்த நட்சத்திரத்தை அன்று என்ன சொல்லலாம்னா ஆரஞ்சு பழம் சாப்பிடுவதும் மிக மிகச்சிறப்பு. அதுக்கடுத்து ஆக்கினை என்று சொல்லக்கூடிய நடு, இந்த நடுவுக்கு வந்து என்ன சொன்னான்னா சூரியன். அப்போ இந்த சூரியனுக்கு வந்து என்ன சொன்னான்னா கார்த்திகை நட்சத்திரம் வருகின்ற அன்று. அப்போ சூரியனுக்கு வந்து என்ன சொன்னான்னா கார்த்திகை நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகள், கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகள் நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய புருவ மத்தி நன்றாக பிரேக் இல்லாமல் வேலை செய்யும். சிந்தனைகளுக்கு வந்து தியானத்தில் வந்து இந்த நடுப்புட்டில் நிறுத்தணும். அதுக்கடுத்து சகசிராரம் வேலை செய்வதற்கு, சகசிராரம் வேலை செய்வதற்கு என்ன சொன்னான்னா மாந்தி, சகசிராரத்துடைய வேலையே மாந்தி. அதற்கடுத்து புதன். அப்போ இந்த சகசிராரம் வேலை செய்வதற்கு மாந்தியும் புதனும் தான் முக்கிய காரியகர்த்தா. ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா புறையேறிடுச்சுன்னு வச்சா தலையில் ரெண்டு தட்டு தட்டுவாங்க, தட்டு சரியா போச்சு போ அப்படிம்பாங்க. அது மாதிரி சகசிரார சக்கரத்திற்கு மாந்தி, மாந்திக்கு உண்டான நட்சத்திரம் எது தெரியுமா? அபிஜித். உத்திராட நட்சத்திரத்தின் 2 பாதங்களும் திருவோண நட்சத்திரத்தின் வந்து 2 பாதங்கள் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வருகின்றன்னு அதை உங்களுக்கு கண்டுபிடிச்சி வேலை செய்ய முடியாது. இதை தெரிஞ்சு வச்சுக்க. ஏழாவது சக்கரத்தை புதன், புதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆயில்யம். புதனுக்கு வந்து ஆயில்யம். அந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து நம்ம வந்து இப்போ இந்த 6 ஆதாரங்களை நம்ம இயக்குனாலே போதும். இதை இயக்குனாலே இப்போ சகசிராரம் ஆட்டோமேட்டிக்காக ஏழாவது மண்டையை திறந்து விட்டுரும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இதுதான் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்குண்டான பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கு இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்கள் ஒவ்வொரு சக்கரங்களுக்கு உண்டான கிரகங்களை, அந்த கிரகங்கள் நட்சத்திரங்கள் வருகின்ற நாட்களில் அதற்குண்டான என்ன சொல்கிறான்னா வந்து உணவுகளை சாப்பிட்டாலே நம்முடைய ஆதாரங்கள் வந்து நமக்கு சாதகமாக வேலை செய்து நாம் நிம்மதியாக இருப்பதற்கு இந்த 6 ஆதார சக்கரங்கள் 7 ஆதாரங்கள் வேலை செய்வதற்கு இதுதான் ரகசியமான. இது நாளைக்கு வரைக்கும் இல்லை ஒழிச்சு வச்சுருந்தோம். எத்தனை நாளைக்கு திரும்ப திரும்ப பேசினதே பேச முடியும் அப்படின்ட்டு ஒழிச்சதை வந்து அவுத்து விட்டாச்சு. இது உங்களுக்கு சாதகமான பலனை தரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். என்னது?
மோர் பற்றாக்குறை.